அவர் வந்து சிறையிலே காலி பண்ண திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பெரிய தியாகி அவரு, அவன் பெரிய தியாகி சார். திட்டம் அவர் காலி பண்ணிட்டா அந்த அப்படியே சமூகம் அப்படியே மாறிடும். செக்கிழுத்த செம்மல் அவரு.
ஸ்ரீமதி கேஸ்.
ஸ்ரீமதி கேஸ்ல பரிதாபகரமான மரணம், அது வந்து கொலை அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த தாய் கதறாங்க, கொச்சையா பேசி சிரிச்சு எக்காலமிட்டவன் சார் இந்த சங்கர். இவ்வளவு தூரம் வன்மம் இருக்குன்னா நீ வந்து மனுஷ ஜென்மத்திலே உனக்கு இடம் கிடையாது. விமர்சனம் பண்ற பேர்ல தனி மனித தாக்குதல் பண்ணிட்டு இருக்காரு. வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி குறித்து அவர் நிறைய பேசியிருக்காரு. உனக்கு யார் ரைட் கொடுத்தது, உனக்கு யார் சொன்னாங்க இதெல்லாம், அப்ப நீ தான் அதை செட் பண்ணி விட்டியான்னு ஒரு கேள்வி வருமா வராதா? வருமா வராதா சார்?
பத்திரிகையாளர் நீங்க ஒரு போன முறை கைதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு வந்து வெளியில வந்து இருந்துச்சு. இப்போ அந்த ஆதரவு வட்டம் வந்து இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆதரவு இனி வராது சார். ஏன் வராதுன்னா, அடிப்படையில அவர் மாதிரி ஒரு மிகப்பெரிய பயந்தாங்கொள்ளி யாரும் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? பர்சனலா பழகின எல்லாருக்கும் தெரியும். போலி பிம்பம் உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த பிம்பம் இந்த முறை உடைஞ்சிரும். இனிமே அவர் சிறையிலிருந்து வெளியில வரும்போது.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குவன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு kodanki அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்பா.
இல்லை, திமுகவை தொடர்ந்து savukku shankar அவர்கள் வந்து விமர்சித்ததன் காரணமாகவே தான் இந்த திட்டமிட்ட கைது, அவர் வந்து சிறையிலே காலி பண்ண திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பெரிய தியாகி அவரு, அவன் பெரிய தியாகி சார். திட்டம் அவர் காலி பண்ணிட்டா அந்த அப்படியே சமூகம் அப்படியே மாறிடும். செக்கிழுத்த செம்மல் அவரு. சிறையில் அவர்
இல்லை, அவருடைய உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவிச்சிருக்காரு.
சார்.
அது மட்டும் இல்லாமல் பைப்புலேயே அடித்து அவர் கையெல்லாம் உடஞ்சு போச்சான். அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தழும்பு தழும்பா காயங்களாக இருக்கான். உயிருக்கு ஆபத்தான நிலையில சிறையில் இருக்காராம்.
பொய் பே வாயை திறந்தா பொய் பேசுறவர் சவுக்கு. சவுக்குன்னு சொல்ல வேண்டாம், சங்கர். ஏன்னா அது அவங்க அப்பா பேர் வச்சது இல்லை, அவங்க அப்பா வச்சது சங்கர் தானே, குடும்பத்தார் வச்ச பேர் அதானே. அதனால் சங்கர் வந்து வாயை திறந்தா பொய் தவிர இது வரைக்கும் உண்மை பேசுனதே கிடையாது. எங்கே எனக்கு வந்து மாறுபட்ட கருத்து உருவாச்சு தெரியுமா? இவர் கூட ஏதோ புதுசாக பேசுறாருன்னா யோசிச்சுட்டு இருந்தேன் ஒரு காலகட்டத்தில். நான் கூட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு மாணவி, ஒரு குழந்தையினுடைய மரணம் இருந்ததுல, ஸ்ரீமதி கேஸ்ல ஒரு பரிதாபகரமான மரணம், அது வந்து கொலை அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஸ்ரீமதி கேஸ்.
அந்த தாய் கதறாங்க, என்னுடைய மகளுக்கு நீதி கிடைக்கணும்னு போராடுறாங்க. அந்த நேரத்தில் அந்த மரணத்தை, குழந்தையினுடைய மரணத்தை கொச்சையா பேசி சிரிச்சு எக்காலமிட்டவன் சார் இந்த சங்கர். ஒரு குழந்தை மரணத்துல உனக்கு இவ்வளவு தூரம் வன்மம் இருக்குன்னா நீ வந்து மனுஷ ஜென்மத்திலே உனக்கு இடம் கிடையாது உனக்கு.
அங்கே தான் எனக்கு மாறுபட்ட விஷயமே நான் உருவாச்சு. அது வரைக்கும் இந்த சங்கரை நான் பொருட்டாவே மதிக்கிறதே கிடையாது. ஏதோ எல்லாம் பத்து பேர் பேசுறாங்க, பதினோராவது ஆள் இருந்தாலும் பேசிட்டு போட்டோம் அப்படின்னு தான் நம்மலாம் பார்வையில் இருந்தது. நான் பெரும்பாலும் எல்லா நேர்காணலையும் எல்லா இடத்தையும் கூப்பிடுற எல்லா இடத்துக்கும் போறதில்லை. நான் சிலர்கிட்ட மட்டும்தான் பேசுறது, அதுவும் தகுதியா இருந்தால் மட்டும்தான் பேசுறதுங்க. எனக்கு நான் இந்த சமூகத்தை திருத்த வந்த ஆபத் பாந்தவன்னு சொல்றதெல்லாம் விருப்பம் இல்லை. என் கருத்துல நான் என்னைக்கும் மாத்திக்கிறதே கிடையாது. ரெண்டாவது, தரம் தாண்டி நான் எங்கேயும் பேசுறது கிடையாது. யாரையும் தரக்குறைவாகவோ தனிப்பட்ட தாக்குதல் பண்ணது கிடையாது. பர்சனல் பேச மாட்டேன். ஆயிரம் பர்சனல் நமக்கு தெரிந்தாலும் அதனால் இந்த சமூகத்துக்கு எந்த பலனும் கிடையாது. அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சினிமாக்காரங்களா இருந்தாலும் சரி, அவர்கள் பர்சனலை பேசுறதுனால பேசுறவங்களுக்கு லாபம் கிடைக்கலாம், அதை பார்க்கிற சில பேருக்கு ஒரு பெரிய அந்த நேரத்தில் புலகாயுதம் அடையலாம். அதனால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பலனானா ஒண்ணுமே கிடையாது. கூடுமான வரைக்கும் நம்மை வந்து அழைக்கிறார்கள் பேசுவதற்குன்னா சரியான கருத்தை சொன்னா மரியாதை இருக்கும்னு தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சங்கர் குறித்து தானே எங்கேயுமே பேசுனதில்லை. நான் இங்க ஏன் பேச வரேன், நீங்க கேட்ட கேள்விக்கு ஏன் பதில் சொல்ல வரேன்னா, இந்த கைதை திசை திருப்ப பார்க்கிறார்கள். எடப்பாடி வரைக்கும் அவர் என்ன பண்றாருன்னா மாத்த பார்க்கிறார். இந்த கைது வந்து எதனால் ஏற்பட்டது? திமுக அரசாங்கத்தை தொடர்ந்து விமர்சித்ததுனால தான் கைது. சார், இது இன்னைக்கு நேற்று அவர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. விமர்சனம் பண்ற பேர்ல தனி மனித தாக்குதல் பண்ணிட்டு இருக்காரு. ஓ, இன்னைக்கு வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி குறித்து அவர் நிறைய பேசியிருக்காரு. அது பிரச்சனை இல்லை. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா நிறைய விமர்சனங்களை சந்திக்கணும், அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் அவரை குறித்து சில நடிகைகளோடு ஒப்பிட்டு பேசின விஷயம், அந்த நடிகைகளே விளக்கம் கொடுத்தாங்க, தேவையில்லாத கருத்துக்களை பேசாதீங்கன்னு. உனக்கு யார் ரைட் கொடுத்தது, உனக்கு யார் சொன்னாங்க இதெல்லாம், அவங்க எல்லாம் இதை பண்ணாங்க, நான் போய் பார்த்தேன்னு, அப்ப நீ தான் அதை செட் பண்ணி விட்டியான்னு ஒரு கேள்வி வருமா வராதா? வருமா வராதா சார்?
பத்திரிகையாளர் நீங்க ஒரு நமக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குல்ல,
இல்ல நான் இல்ல நான் இல்ல நான் பேசல. இந்த கேள்விகளை பொது வெளியில எல்லாரும் கேட்கறாங்க. நான் அப்படி சொல்ற ஆளே கிடையாதுங்க. வெளியில பொது வெளியில கமெண்டா வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நான் சொல்றேன், இந்த கேள்விகள் வருதுன்னு சொல்றேன். நான் தனிப்பட்ட தாக்குதல் பண்ணல, எனக்கு அது தேவையே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட நடிகைகளே விளக்கம் கொடுத்தும் கூட தொடர்ந்து நீங்க வந்து ஒரு ஒரு சாராருக்கு எதிராகவே பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து எந்த லிஸ்ட்ல வைப்பாங்க? நீங்க நேர்மையாளர், நடுநிலையாளர் அப்படி நடுநிலைன்ற வார்த்தை கிடையாது, அது வேற விஷயம்னு வச்சுங்களேன். நீங்க ஒரு சாராருக்காக மட்டும் பேசுறீங்களா? அப்ப மற்ற சைட்ல இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு பக்கம் தெரியுங்க, நீங்க இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்தையும் தீர்மானிச்சு விசாரிச்சு சொல்றவங்க தான் பத்திரிகையோட வேலை.
ரெண்டு பக்கத்தினுடைய பிரச்சனைகளையும் பொதுவாக பேசுறதா பத்திரிகையாளர்.
பேசணும். அப்ப நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் உங்களுக்கு வருது, ஒரு கவனம் வருது, இந்த டெண்டர்ல இவ்வளவு முறைகேடு இருக்கு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா, டெண்டர் எடுத்தவங்க குறித்து நீங்க பேசுறீங்க, பயங்கரமா பேசுறீங்கன்னா, டெண்டர் கொடுத்தாங்கல்ல, எடுத்தது ஒரு ஆளா இருக்கும், கொடுத்த ஒரு ஆளா இருக்கும். கொடுத்தவங்கள தான் காசு வாங்கிட்டு கொடுத்தாங்கன்னு பயங்கரம் பேசுறீங்க, எடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும்ல. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்படி எல்லா விஷயங்களிலும் இரண்டு தரப்பையும் என்னைக்காவது சங்கர் பேசியிருக்காரா? இது வரைக்கும் அவர் பேசின எல்லா காணொலியிலும் எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பேசுவார், குறிப்பிட்ட சாதியை தப்பா பேசுவார். சார், சமீபத்தில் நம்ம நம்ம தேவர் முத்துராமலிங்க தேவர் குறித்து அந்த குரு பூஜை குறித்து பேசியிருக்காரு. இவருக்கு என்ன தெரியும் அதை பத்தி பேசுறதுக்கு? நான் நான் இப்போ இது என்னுடைய பர்சனல் கேள்வி, உனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி பேசுறதுக்கு? ஏன் நான் உனக்கு என்ன தெரியும்னு நான் உரிமையில கேட்கிறேன்னா, தேவர் குறித்து ஆவணப்படம் இயக்கி கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் அதற்காக உழைத்து ஊர் ஊரா போயிட்டு எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்து சென்சார்ல you certificate வாங்கி முத்துராமலிங்க தேவர்னா யாரு, அவர் எப்படிப்பட்டவர், இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, அந்த நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு, அந்த மக்களுக்கு என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒரு சாதிக்கு குறிப்பிட்ட தலைவர் இல்லைன்னு உலகத்துக்கு அடையாளம் பண்ண இயக்குனர் சார் நானு. எனக்கு தெரியும், நான் உரிமையா கேட்க முடியும். நீ அந்த சமூக மக்கள் குறித்து நீ என்ன பேசுற? நீ அவர்களெல்லாம் வந்து தண்ணியை போட்டு தான் அங்க குரு பூஜைக்கு போவாங்க, அந்த பெண்கள் குறித்து அவ்வளோ வீடியோ வெளியிடுறீங்க, இதெல்லாம் அபத்தம் இல்லையா? அப்ப என்ன பண்றீங்க நீங்க? சாதி மோதலை மிக நாசுக்காக தூண்டி விடுறதுக்கு ட்ரை பண்றீங்க. அதான உங்க அடிப்படை நோக்கம். உனக்கு என்ன தெரியும் அந்த அந்த மக்கள் அங்க ஏன் போறாங்க, அந்த மக்கள்லாம் யாரு சார்? குறிப்பிட்ட சமூகத்து மக்கள் மட்டும் கிடையாது சார், அங்க எல்லாருமே அங்க போவாங்க, எல்லா சமுதாய மக்களும் அங்கே வந்து அணிதிரள்வார்கள். அங்கே வந்து சமுதாய பாகுபாடுன்ற விஷயம் இல்லை. இன்றைக்கும் அவருடைய அவர் பேரில் வைத்திருக்கிற நிலங்கள் அவர் எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டாரு. முப்பத்தி ஏழரை கிராமத்துக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு அவர் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்ட பிறகு கூட அவர் பேரில் இருக்கிற நிலங்களை இன்றைக்கும் ஆளுமை செய்து அதற்கு அதுல விவசாயம் பண்ணி அதுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா சமூகத்து மக்களும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கிடையாது. ஆதாரம் கேட்டா நான் தரேன். அப்ப இந்த உண்மைகள்லாம் தெரியாமே நீ ஏதோ குரு பூஜைக்கு நீ போனியா பாத்தியா வச்சியா அவங்கெல்லாம் தண்ணியை போட்டு வருவாங்களான்னு பேசுறிய, நீ யார்? நீ முதல்ல உனக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அடிப்படையில இந்த இந்த தமிழ்நாட்டில் சாதி மோதல் நடக்கணும்னா இப்படியெல்லாம் தூண்டி விட்டா நடக்கும், மத மோதல் நடக்கணும்னா இதெல்லாம் தூண்டி விட்டா நடக்கும். இது எங்க நடக்குது? ஸ்ரீமதி மரணத்துல என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு, எங்கெல்லாம் என்ன ஆச்சு, எரிந்து போன பஸ்ல இருந்து காதல் கடிதங்கள் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. உலகத்திலே நடக்காத ஒரு விஷயம். வேன் எரிஞ்சு போச்சுன்னா மொத்தம் எரிஞ்சிரும். கருகி போன இடத்துல டூல்ஸ் பாக்ஸ்ல இருந்து பீத்து போட்டப்பட்ட பேப்பர்ஸ் கிடைச்சது சார். அனல் தகிச்சாலே பேப்பரெல்லாம் கருகிருங்க. அடிப்படையில் இருக்க குழந்தைக்கு கூட தெரியும் எப்படா எரிஞ்சு போன இடத்துல பேப்பர் எடுப்பாங்க. இதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்தவர் தான் சங்கர். ஸோ அதனால நீங்க நெடுங்காலமாக அவருடைய பயணத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் உண்மை இல்லை. அதன் காரணமாகத்தான் அவர் முதல் முறையாக கைதானதும் திமுக அரசாங்கத்தினால கிடையாது. நீதி அரசர்களை குறித்தும், நீதி அரசர்கள்கிட்ட அங்க இருக்கிற பெண்கள் குறித்தும், ஆடலிகள் குறித்தும் அவர்கள் அவர் பேசின அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதையும் பெண்களை அவதூறாக பேச போய் தான் முதல் முறையாக கைதானார். ஏதோ ஒரு பெரிய செக்கிழுத்த செம்மலு நாட்டுக்காக பயங்கரமா வேலை பார்த்துட்டாருன்னு ஒரு கைது பண்ணிலாம் உள்ள போடல. எதிர்கட்சியாக அவர் வந்து நான் தான் திறம்பட எதிர்கட்சி, எனக்கும் அதுக்கு தான் போட்டி, நான் வந்து திமுக அரசர் ஊழலை வெளிக்கொண்டு வரேன். ஊழலை வெளிக்கொண்டு வந்து நீ என்ன கிழிச்சிட்ட இது வரைக்கும்? ஏதாவது ஒரே ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க, ஆதாரத்தோடு நான் சொல்றேன் சார். ஆயிரம் பேசலாம், நீங்க கூட தான் நிறைய சொல்லலாம், நான் கூட தான் நிறைய சொல்லலாம், எவிடன்ஸ் காமிக்கணும்ல. அது இல்லாம பே சும்மா வாய் வார்த்தையில பேசுறது எதுவும் எடுபடாது. முதல் முறை கைதுக்கு காரணம் நீதித்துறை சார்ந்தவர்களை அவதூறாக பேசியது. நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். இரண்டாம் முறை கைது, இந்த முறை கைதுக்கு காவலர்கள் குறித்து, பெண் காவலர்கள் குறித்து, பெண் உயரதிகாரி குறித்து ஏடிஜிபியினுடைய அவருடைய குடும்பம் குறித்து அவர் குறித்து தனிப்பட்ட தாக்குதல். சார் அவர் அழகா இருக்கார், அழகா இல்லாம போறான், உனக்கு என்ன வந்துச்சு? நீ யார் அவருடைய அழகை பார்க்கறது? யாரு தனிப்பட்ட தாக்கு தனி தனி மனிதனுடைய ஒரு உருவத்தை குறித்து பேசுவதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதையெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற கேள்வி கேட்கணும். சீமான் எவ்வளோ அழகா நேக்கா எஸ்கேப் பண்ணார் பார்த்தீங்களா? என் தம்பி அந்த பேசியிருக்கக்கூடாது, அதை தவிர்த்து இருக்கணும், அப்படி பேசியிருக்கக்கூடாது. அழகா அவர் போயிட்டாரா? போன கைதின் போது போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க, என்னென்னமோ பண்ணாரு.
ஆதரவு ஆதரவு தெரிவிச்சார்.
சிறையிலேருந்து வெளியே வந்தோன்னு கட்டி பிடிச்சி பயங்கரமா நான் வந்து எலெக்ஷன்ல என் சார்பாக தம்பி நிறுத்துவேன் எல்லாம் பேசினாரு. இப்ப பேச சொல்லுங்களேன் அவரை. ஏன்னா என்ன செய்யணுமோ அதை செய்வதற்கு தவறுகிறார் சங்கர். அவருக்கு எதிராக போன வாட்டி என்ன, அவருக்கு ஆதரவாக பிரஸ் கிளப் போன வாட்டி ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இப்ப பண்ண சொல்லுங்களேன் ஆர்ப்பாட்டம்.
இல்லை, போன முறை கைதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு வந்து வெளியில் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த ஆதரவு வட்டம் வந்து இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆதரவு இனி வராது சார். ஏன் வராதுன்னா இப்போ சாயம் வெளுத்துருச்சு. அடிப்படையில் கலோக்கியலாக சொல்லணும்னா, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை, நீ யாருன்னு நீயே வெளிச்சம் போட்டு காட்டிட்ட, சாயம் வெளுத்து விட்டது. இவ்வளவு நாளாக நீ வந்து ஒரு பெரிய ஒரு இந்த இந்த ஏரியாவை காப்பாற்ற வந்தவன், சுத்தம் பண்ண வந்த நபர்னு சொல்லிட்டு இருந்த. பட் நீயே அசுத்தமானவன் இப்போ தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும். அந்த அடிப்படையில் உனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண வந்தாலும் இந்த குற்றச்சாட்டுக்கு அவர்கள் உடந்தையாராங்க.
இல்லை, சோசியல் மீடியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக தானே பார்க்குறாங்க.
சார், இன்டலெக்சுவல்ன்றது இவருக்கு உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட போலி பிம்பம். நீங்கள் இப்போ இந்த மாதிரி வந்து சம்மர் சீசன் பயங்கரமாக இருக்கிற வெயில் காலங்களில் ஹைவேஸில் கார் எடுத்துகிட்டு போங்களேன், காரோ வாகனமோ எடுத்துகிட்டு போங்களேன், தூரத்தில் தண்ணி மாதிரி தெரியும், காணல் நீர். பக்கத்தில் தண்ணி மாதிரி போயிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கடந்து போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் இவர். இவர் பெரிய அறிவுஜீவி மாதிரி தன்னை தற்கா ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு. அடிப்படையில் அவர் மாதிரி ஒரு மிகப்பெரிய பயந்தாங்கொள்ளி யாரும் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? பர்சனலாக பழகின எல்லாருக்கும் தெரியும். அது சங்கர் மாதிரி ஒரு பயந்த நபர் யாரும் கிடையாது. போலி பிம்பம் உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த பிம்பம் இந்த முறை உடஞ்சிரும், கவலையப்படாதீங்க. உடஞ்சிரும்ன்றது நான் என்ன சொல்ல வரேன்னா, தாக்குதல் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் கட்டமைத்து வச்சிருக்கீங்கல்ல, நான் வந்து இந்த சமூகத்தை சீரமைக்க வந்தவன், நான் ரொம்ப நியாயவாதி அப்படின்னு ஒரு பிம்பம் வச்சிருக்கீங்கல்ல, அது இந்த முறை உடஞ்சிருச்சு. இனிமே அவர் சிறையிலிருந்து வெளியில வரும்போது அவர் சாதாரண ஒரு மனிதராக தான் இருப்பார். இந்த முறையாவது அவருக்கு அந்த சிறை படிப்பினை கொடுத்ததை புரிஞ்சுக்கிட்டாருன்னா எல்லாரும் மாதிரியும் அவரும் வாழ முடியும். மீண்டும் வன்மம் வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்க வாய் தான் சார் உங்களுக்கான மிகப்பெரிய பிரதானமான எதிரி, வேற யாரும் கிடையாது. திமுகவோ உங்களை சார்ந்தவர்கள் இல்லாமல் உங்களுக்கு எதிராக இருக்கிற யாரோ அதெல்லாம் கிடையாது. உங்கள் வாய் தான் உங்களுக்கு எதிரி. ஆனால் அந்த வாய் தான் இது வரைக்கும் உங்களுக்கு சோறு போட்டிருக்கு.
இல்லை, திமுக ஆட்சியில் வந்து கருத்து சுதந்திரம் வந்து நெரிக்கப்படுகிறது அப்படின்லாம் அவருடைய ஆதரவாளரும் அவரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு விளக்கணையும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு விளக்கணையும் கிடையாதுங்க. என்ன கருத்து சுதந்திரம் நெருக்கி நெரிக்கப்படுது? யாரை நெரிச்சிட்டாங்க? இவரை விட நிறைய கருத்து பேசிட்டு இருக்காங்க, இவரை விட நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே கருத்து சுதந்திரம் நெரிக்கப்படுது? யாரை பிடிச்சிருக்காங்க? கருத்து சுதந்திரம் என்பதற்காக இந்த ஆட்சியில அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இருந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் எத்தனை கைதுகள் நடந்திருக்கு, எத்தனை பேர் அடக்குமுறை பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். பிஜேபி அரசாங்கத்தில் நடக்கிற அந்த விஷயங்களை விட இங்க என்ன நடந்திருக்கு சார்? லங்கா, அவங்க லங்காஸ்ரீ அவங்கள சுட்டு கொன்னாங்க. அந்த மாதிரி எத்தனையோ ஒரு நம்ம வந்து கொலைகளை பார்த்துருக்கோம். எல்லாம் என்ன பண்ணாங்க? அவர்களுடைய குற்றங்களை எல்லாம் அவருடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டினார்கள்னு பயங்கரமான படுபாதக செயல்கள் நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர்களை யார் சுட்டு கொன்னாங்கன்னு கூட தெரியல. நிறைய சம்பவங்களை சொல்ல முடியுது. அப்ப இங்க வந்து நீங்க வந்து கருத்து சுதந்திரம்ன்றது வந்து எது நசுக்கப்படுதுன்றதை தெளிவுபடுத்தணும். பொத்தாம் பொதுவாக சொல்லிடக்கூடாது சார் கருத்து சுதந்திரம் நம்ம பேசினாலே நம்மளை கொடுமை பண்றாங்க, நம்ம பேசினாலே அடக்குமுறை இருக்கு, பேசினா இந்த வந்து ஊடகத்தை நசுக்குறாங்க. எதை சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல.
இல்லை, அவர் தான் அந்த ஆட்சியை வந்து அப்புறப்படுத்துறது தான் எனது வேலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சங்கர் சொல்லிட்டு இருந்தாரு.
சொல்றவங்களை உங்களை சொல்லல சார். அவர் பேசுறதை தான் ஒருத்தர் தான் பேசினாரு. அவர் ஒருத்தர் என்ன பேசினார்னா தனிப்பட்ட தாக்குதல் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். எடப்பாடி சொல்வதையெல்லாம் இவர் வாயால மொழி முன்மொழிவார். நான் நேர்மையாளர், எல்லாருக்கும் பொதுவானவன் சொல்லிட்டு சொல்லிட்டு அதிமுக ஆதரவான இடங்கள்ல மட்டும் போய் அதிமுக பிராபகாண்டாவுடைய பிரச்சார பீரங்கி மாதிரி நீங்க போய் வந்து குண்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை எப்படி அடையாளப்படுத்துவாங்க? உங்களை எப்படி அடையாளப்படுத்துவாங்க? நீங்க யாரு? இப்ப நீங்க கைதாயிருக்கீங்கல்ல, கைதான அந்த ரிசார்ட் யாருக்கு சொந்தமானது தெரியுமா? இவர் கைதானார் இல்லையா தேனியில ஒரு ரிசார்ட் ரிசார்ட் அந்த அந்த ரிசார்ட் வந்து இந்த லாட்ஜ் யாருக்கு சொந்தமானது தெரியுமா?
தேனியில் ஒரு லாட்ஜில். ஆமாம்,
அது வந்து முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் உறவினர் லாட்ஜ்ன்றாங்க.
ஓகே, ஆமாம்,
அதிர்ச்சியா இருக்கா? ஆச்சரியமா இருக்கா? தவறு இல்லை, யார் வேணா லாட்ஜ் வச்சிருப்பாங்க, எங்க வேணா போய் தங்கலாம். இவருக்கு லாட்ஜ் போட்டு கொடுத்தது, அறை போட்டு கொடுத்தது ஒருத்தர்ன்றாங்க. அவர் யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் ஏன் ஏன் வாயால் அதெல்லாம் சொல்லுவானே? அப்புறம் இவருக்கு இவரோடு தொடர்புல இருந்து அவர் அங்கே போனதற்கான காரணம் என்னன்ற வரைக்கும் எடுத்துட்டாங்க. இப்ப
ஒரு தொடர்கதையாக சஸ்பென்ஸ் வைக்கிறீங்களே.
இல்ல சீரியஸ், இது எல்லாம் படிப்படியாக வெளிச்சத்துக்கு வரும்.
ஓகே,
நீங்க நான் வந்து எனக்கு த எனக்கும் சவுக்குக்கும் அந்த சங்கருக்கும் எனக்கு என்னங்க பிரச்சனை? ஒன்றும் கிடையாதுங்க. நான் எங்கேயுமே அவர் குறித்து பேசுகிற விஷயத்துல ஒன்று மட்டும் வெளிப்படையாக பேசுவேன். நீங்கள் என்ன கருத்து ஒன்றா சொல்லுங்க, யாரை குறித்து ஒன்றா பேசுங்க, ஆனால் நீங்கள் பத்திரிகையாளர்னு சொல்லி பேசாதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். நீ பத்திரிகையாளரே கிடையாது, நீங்கள் விமர்சகர் வச்சுங்க, யூடியூபர் வச்சுங்க. சார் இன்னைக்கு யூடியூபர்னு சொல்லிட்டாலே நீங்கள் பெரிய ஊடகத்தில் பெரிய ஆளாயிருவீங்களா? அப்படி பார்க்க போனீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோயர் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு யூடியூபர் இன்னைக்கு எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் யார் நான் சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? பைக் வச்சுட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தார் பாருங்க. இனிமேல் நீ பத்து வருஷத்துக்கு பைக்கே ஓடக்கூடாதுன்னு லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்கல்ல ஒரு தம்பி.
டிடிஎஃப் வாசன்
ஆ அவன் வந்து த இதே போல தான், இதுதான் இதே போல தான் அவன் வந்து அவன் செய்யறதெல்லாம் சரின்ற மாதிரி அவன் செஞ்சுட்டு இருந்தான்ல.
லைசன்ஸே பிடிங்கிட்டாங்க.
அந்த தம்பியின் மூலம் அவன் நீ ஏன் சொல்ல வரேன், என்னோட சின்ன பையன்றதுனால நான் சொல்றேன், மற்றபடி ஒருமையில் அவனை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஓ அந்த இயக்குனர் என்னுடைய நெருங்கிய நண்பர் செல்லம் செந்தில்னு சொல்லி என்னுடைய நண்பர் தான்.
இப்போ படம் நடிக்க வர வந்துட்டாப்புல மஞ்சள் வீரன்.
அவர் திருவிக்கா பூங்கான்னு ஒரு படம் எடுத்திருந்தார் அதுக்கு முன்னாடி. இப்போ இரண்டாவது படம் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். என்ன காரணம்னா, ஏன் லைசன்ஸ் பிடுங்கினாங்க, ஏன் நீ வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, எங்கே அடிப்படையில் தப்பு பண்ணினா, நீ செய்கிற எல்லாம் உன்னை பார்த்து அந்த குறிப்பிட்ட வயதை ஒத்த இளைஞர் சமூகம் என்ன பண்ணுதுன்னா வீட்டில் டார்ச்சர் பண்ணுது. அதே மாதிரி பைக் வாங்கி கொடு, அதே மாதிரி ஹெல்மெட் வாங்கி கொடு, அதே மாதிரி உடை வாங்கி கொடு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில கூட இந்த டார்ச்சர் ஜாஸ்தியாகுது இந்த வாசனால்.
டிடிஎஃப் வாசன்னால.
அப்ப அதன் காரணமாக தான் அவன் செய்த எல்லா செய்கைகளும் அவனுக்கு எதிராக மாறி அந்த யூடியூப் தளத்தையே முடக்குன்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டு உன்னுடைய வாழ்வாதாரத்தையே பறிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இதே நிலை தான் சங்கருக்கும். நீ இந்த சமூகத்துக்கு ஒரு நல்லதும் பண்ணல, செஞ்சது பூரா தப்பான பிராபகண்டா. உனக்கு வந்த இன்னைக்கு வரைக்கும் உன் செல்வாக்கு, உன்னுடைய வெளிப்படையான உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ், உனக்கு வந்த வரவு, நீ என்னைக்கு பேச ஆரம்பிச்சோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னுடைய வரவு செலவுகள், உன்னுடைய உனக்கான செலவுகள் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்வதற்கு துணிச்சல் இருக்கா உனக்கு? மற்றவங்களை கேள்வி கேட்கறல்ல, உனக்கு எங்கேருந்து இந்த காசு வந்துச்சு, எப்படி உனக்கு இந்த பணம் வந்தது, எல்லாம் கேள்வி கேட்கறல்ல, உனக்கு எல்லா ரைட் இருக்கா நீ நினைச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்ததுன்னு காட்ட முடியுமா? இப்படி கேள்வி கேட்கும்போது என்னை நோக்கி அந்த கேள்வி திரும்பும். நான் காட்டுவேன் சார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் நான் வந்து பத்திரிகை துறையில் இருந்திருக்கேன். எந்தெந்த பத்திரிகையில் வேலை பார்த்தேன், அங்கெல்லாம் என்ன சம்பளம் வாங்கினேன், எல்லாம் என்ன விஷயங்கள், இன்னைக்கு என்னுடைய என்னுடைய பேமெண்ட் என்ன, என்னுடைய சொத்து மதிப்பு என்ன, எனக்கு இன்னைக்கு என்ன இருக்கு, என் கையில் என்ன இருக்கு, என் பாக்கெட்ல என்ன இருக்குன்னு நான் வெளிப்படையாக காட்ட முடியும். தாராளமாக என்னை யார் வேணாலும் சோதனை பண்ணிக்கலாம். உன்னால முடியுமா? நீ காட்ட தைரியம் இருக்கா? அந்த நேர்மை இருக்கா உங்ககிட்ட? இது எல்லாம் வச்சுக்கிட்டு பேசு. அப்போ உன் உனக்கு சார்பாக எல்லாருமே வருவாங்க. அங்கே அடிப்படையில் தப்பு பண்றதுனால தான் சங்கர் இன்னைக்கு கைதாகி இருக்கிறார். கைதுக்கு காரணம் திமுக அரசாங்கம் இல்லை, அவருடைய வாயும் தவறான ஒரு தகவலை சொன்னதனுடைய விளைவு தான். யாரும் பேச இப்போ இப்போ அவர் பேசுனதை பார்த்து பல பேர் பேசுவான் சார். காவல்துறையை ஏற்கனவே தவறாக தான் சித்தரிக்கிறாங்க. அதனால எல்லா காவல்துறையும் நேர்மையாளர்களும் சொல்ல வரல, அது மாதிரி எல்லா காவல்துறையும் தவறானவர்களும் சொல்ல வரல. அங்கேயும் சில எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க காவல்துறையில், உயரதிகாரிகள்லாம் பழக்கம் இருக்குது, ஆனால் நேர்மையாளர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்கள் வேறு வழியில் உயரதிகாரி சொல்றதை செஞ்சு தான் ஆகணும் சார். அரசாங்க உத்தியோகத்தில் போயிட்டாலே அவங்க சொல்றதை செய்யலைன்னா நீங்கள் வேலை செய்ய முடியாது சார். அவர்களெல்லாம் கடிவாளம் கட்டப்பட்ட குதிரைகள். இந்த பக்கம் பார்க்கவே முடியாது, நேர்மையாக இருக்கு இந்த பக்கம் பார்க்கவே முடியாது. அவர்கள் குறிப்பிட்ட தூரத்தை நோக்கி தான் ஓடணும். உயரதிகாரி கமாண்ட் வந்துட்டு அன்னைக்கு கமாண்டை நீங்கள் நிறைவேற்றி தான் ஆகணும். அங்கே பல தவறுகள் நடக்காது, நடக்க தான் செய்யுது. ஆனால் அதை கண்ணியமாக சொல்லணும், ஆதாரத்தோடு சொல்லணும், எடுத்தங்கவுத்தன்னு சொல்லக்கூடாது, பேசக்கூடாது.
ப்ரூஃப் இல்லாமல் எதையும் பேசக்கூடாது. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து மிக்க நன்றி சார்.
நன்றி.